ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடல் முற்பிறவியில் செய்த முன்வினைகள் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளி வெளி ஆகியிருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலேன் அம்புத அம்புயாதனத்து அம்பிகையே. இந்த பாடலோட பொருள், குவிந்த தனங்களையுடைய அபிராமியே, நீ பொருளாக இருக்கின்றாய் என்கிறார்கள். பிறகு அப்பொருளால் நுகரப்படும் போகமும் நீயே என்கிறார்கள். பிறகு அப்போகத்தால் ஏற்படுகின்ற மாயையாகவும் இருக்கின்றாய் என்றும் அம்மாயையில் தோன்றி விளங்கும் தெளிவாகவும் விளங்குகின்றாய் என்றும் கூறுகின்றார்கள். இவ்வாறு பல கூறுபாடுகளாக உள்ள நீயே என் மனத்தில் அஞ்ஞான மாயை அகற்றி தூய ஞான ஒளியை ஏற்றி இருக்கின்றாய். பர ஒளியாய் விளங்கும் அபிராமியே, நின் திருவருளின் மகிமையை உணர மாட்டாது மயங்குகின்றேன். இந்த Abirami Andhadhi பாடலை பாடி வாங்க, எல்லா பிறவிகளும் செய்த வினைகள் நீங்க பெறுவீங்க. Abirami Andhadhi பாடலை தினமும் பாடி பயன் பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.